அவர்தான் சொல்றேன். அவர் இல்ல சார், அதான் மேம் மனு மட்டும்தான் ஃப்ரீயா வாங்குவாரு. இல்ல சார், கருப்பு கவுன்.
உங்க ஆபீஸ்க்கு தாங்க அனுப்பிட்டு.
பட்டதற்கான காரணம் என்னவென்றால், காலிப்பாட்டில் சேகரிக்க டாஸ்மாக் ஊழியர்களை பணியில் ஈடுபடுத்துவது ஒன்று, அதில் உள்ள இடர்பாடுகளை களையாமல் இத்திட்டத்தை அமுல்படுத்துவது மற்றும் இந்த திட்டத்தில் சுகாதாரக்கேடு முதற்கொண்டு ஹேண்ட்லிங் பாட்டில் லாஸ் பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஏற்கனவே மாண்புமிகு உயர்நீதிமன்ற சென்னை கிளையில் தொழிற்சங்கத்தின் சார்பாக வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கில் சில வழிகாட்டு நெறிமுறைகள் உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டது. அந்த நெறிமுறைகளை முற்றிலுமாக டாஸ்மாக் நிர்வாகம் அறவே அதை கருத்தில் கொள்ளாமல், ஒரு குழு அமைக்காமல் இத்திட்டத்தை உடனடியாக போதிய கால அவகாசமின்றி அதற்கென தனி பணியாளர்களை தினக்கூலி அடிப்படையில் நியமிக்காமலும் இதை அமுல்படுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த திட்டத்தில் தமிழகம் முழுக்க ஒரு சேர கால அவகாசம் கொடுத்து போதிய வாடிக்கையாளர்களிடம் போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை விலையேற்றம் செய்து திரும்ப பெறும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்ப மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
மாவட்ட ஆட்சியரிடம் இது சம்பந்தமாக ஒரு மனு அளித்து எங்களது குறைகளை மாவட்டத்திலிருந்து ஆரம்பித்து இனி உள்துறை செயலாளர் மரியாதைக்குரிய மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கு வழிமுறையாக அனுப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டு முயற்சியாக எடுக்கப்பட்ட முடிவு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததா?
இதற்கு முன்பு வாடிக்கையாளருக்கு போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லையே. திடீரென்று இன்றைக்கி நாங்கள் 10 ரூபா பாட்டிலுக்கு 140 ரூபா, பாட்டில் 150 ரூபான்ட்டு நாங்கள் எப்படி வாங்குறது? வாடிக்கையாளர்லாம் எல்லா கடைகள் முன்னாடியும் வீண் விவாதம், பிரச்சனைகள், பணியாளர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம். இதனால தான் இந்த நடைமுறையை நாங்கள் கால அவகாசம் கொடுத்து போதிய வாடிக்கையாளர்கள் விழிப்புணர்வு கொடுத்து நிறைவேற்றுங்க. தமிழகம் முழுக்க ஒரு சேர நிர்வாகம். நாங்கள் சுற்றுச்சூழலுக்கு எதிரானவர்கள் அல்ல. டாஸ்மாக் பணியாளர்கள் சுற்றுச்சூழலை எவ்வாறு அரசு காப்பாற்றணும்னு நினைக்குதோ அதே எண்ணம் பணியாளர்களுக்கும் உண்டு என்பதையும், எப்பொழுதும் பணியாளர்கள் நிர்வாகத்தில் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தந்து இதுவரை நிறைவேற்றி வருகின்றோம். அப்படி இருக்க இது போதிய விழிப்புணர்வு வாடிக்கையாளர்களிடம் ஏற்படுத்தி இதற்கென தனியாக பணியாளர்களை நியமனம் செய்து இந்த திட்டத்தை வெற்றி பெறச் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இஷ்யூ மதுரை மட்டும்
5 மாவட்டங்களில் மதுரை உள்ளிட்ட தஞ்சாவூர், மதுரை, திருவள்ளூர் மேற்கு, அரியலூர் மாவட்டம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் இந்த திட்டம் இன்றைய தினம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. தஞ்சாவூர்ல, திருவள்ளூர்ல எல்லா மாவட்டங்களிலுமே கடைகள் முற்றிலுமாக அடைக்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு
இந்த திட்டத்தை தள்ளி வைத்து, அதே போன்று முக்கியமாக இதில் என்னவென்று குறிப்பிட வேண்டும் என்றால், காலிப்பாட்டில் சேகரம் என்பதை அந்த மதுபான ஒப்பந்ததாரருக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டு நமக்கு பின்பு வழியாக நீங்கள் பாட்டில்களை சேகரிப்ப என்றால் ஒப்பந்ததாரருக்கும் பணியாளர்களுக்கும் ஏற்படும் பிரச்சனைக்கு நிர்வாகம்தான் பொறுப்பேற்க வேண்டும். 1. 2, வாடிக்கையாளர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் ஒழிய இந்த திட்டம் செயல்படுத்த முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு பொறுப்பு சொல்லுங்க.
ஆமா, திடீரென்ற அதாவது ஒரு சில மாவட்டங்கள்ல இந்த அமுல்படுத்துகிற மாவட்டங்கள்ல பைபேக் சொல்லி கீழே 10 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பில்லிங்கிலே வருது. எவ்ரி பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா 10 ரூபா
இல்லை, அது எம்ஆர்பி ரேட்லையும் ஏறி இருக்குது.
எம்ஆர்பி ரேட்டில் வரும். மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் என்பது ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்ட விலை. தற்சமயம் அந்த மேக்சிமம் எம்ஆர்பி விலையில் கூடுதலாக பாட்டிலுக்கென, காலி பாட்டிலுக்கென 10 ரூபாய் நிர்ணயம் செய்து திரும்ப வாடிக்கையாளர்களிடமே பாட்டிலை அவர் திரும்ப ஒப்படைக்கும் பட்சத்தில் வாடிக்கையாளரிடமே அந்த தொகை திரும்ப செலுத்தப்படும் என்ற முறையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை வரவேற்கிறோம். பணியாளர்கள் நிர்வாக தலைமை நிர்வாகம் சொல்லும் அறிவுரைகளை ஏற்றுதான் இதுவரை பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கின்றோம், வருவாயை ஈட்டி வருகின்றோம். ஆனால் இந்த திட்டத்திற்கு கால அவகாசம் தந்து 2 ஜனவரி இந்த மதுபான ஒப்பந்தம் என்பது தமிழகம் முழுக்க இந்த டிசம்பர் மாதம் 2025 முடிவடையுது. இந்த ஒப்பந்தம் முடிவடையுதுல திரும்ப நீங்கள் கால்ஃபார்ம் பண்ணி இந்த ஒப்பந்தத்தை அதில் மென்ஷன் பண்ணுங்க. காலிப்பாட்டில் சேகரம் யார்கிட்ட விடுறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணி நீங்கள் அதுக்குண்டான நடைமுறைகளை படுத்தி ஒரு குழு ஏற்படுத்தி இந்த போதிய இடமின்மை, சுகாதாரக்கேடு, பணியாளர் பற்றாக்குறை போன்ற முக்கியமான அம்ச கோரிக்கைகளை ஆராய்ந்து அதற்கு அதை கலைந்தெடுத்து அதை தீர்வு செய்து இந்த திட்டத்தை அமல்படுத்தும்படி நிர்வாகத்தை கேட்டுக்கிறோம்.
உங்க பேரு பொறுப்பு சொல்லுங்க.
அதுவரை தள்ளி வைக்கணும், ஒத்தி வைக்கணும் சொல்லுங்க.
உங்க பேரு பொறுப்பு சொல்லுங்க.
என் பேர் கனகராஜ், சூப்பர்வைசர், மேற்பார்வையாளர் சங்க மாநில தலைவர்.
கூட்டுக்குழு கூட்டுக்குழு கூட்டுக்குழு.